Welcome to Rajapalayam recipes. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு soya சங்க்ஸில் வந்து அம்மா ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாக செய்வாங்க. அதுதான் நம்ம பண்ண போகிறோம். எனக்கு வீடியோ எடுக்கிற ஐடியா இல்லை, சரி இதுதான் ரொம்ப நாள் ஆச்சு சமையல் வீடியோ எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ எடுக்கிறோம். டக்குன்னு செஞ்சிடலாம், ஒரு 10 நிமிஷத்துலேயே எல்லாமே ரெடி பண்ணிட்டோம்னா எல்லாமே செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி பண்ணுறது, இதுக்கு என்னென்னு தேவைன்னு பார்த்துடலாம். அப்படி இப்போ காமிச்சிடுறேன். இப்போ எல்லாமே நான் டிஸ்பிளே பண்ணல, ஏன்னா லேட் ஆகிடுச்சு. கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க, ஒரே ஒரு கடல் பாசி ஒன்று போட்டுக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம கரம் மசாலா போடுறோம், ஆனாலும் இது போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இருக்கும். இவ்வளோ தான் கசகசா. வெறும் ஒரு 5-6 முந்திரி மட்டும் போடுங்க போதும். ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு 5-6 முந்திரி. இது நல்லா வதக்கிட்டு ஒன் பை ஒன்னாக காமிச்சிடுறேன் நான். இப்போ வந்து ஒரு 4 பூண்டு போட்டுக்கோங்க. இது தேவைக்கு இதுவே போதும். இஞ்சி இதிலே போட்டுக்கோங்க. எல்லாமே வறுத்துட்டு அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா வறுத்து அரைச்சிருவாங்க. அரைச்சிட்டு soya chunks அந்த பெருசு இருக்கு பாருங்கள், அதை கட் பண்ணி வச்சுக்கிட்டு செய்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் எல்லாமே பவுட்ரு தான் நம்ம போட போகிறோம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் ஒரு 1.5 ஸ்பூனே போட்டுக்கோங்க. ஓகே. அப்புறம் ஜீரகத்தூள் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. காஷ்மீரி சில்லி போட்டுக்கோங்க, நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. எல்லாமே பொடி தான். அதை போட்டுட்டு ஒரே ஒரு தக்காளிங்க, ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம இந்த கிரேவி பண்ண போகிறோம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அதே கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு இந்த எல்லாம் க்ளீன் பண்ணி வச்ச soya சங்க்ஸை போட்டுக்கலாம். உப்பெல்லாம் அதிலே இருக்குது, அதனால் உப்பு தேவையில்லைங்க. சும்மா இது ஒரு டேஸ்ட்டுக்காக தான் இது பண்ணுறோம். இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நெய்யில் ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் தாங்க, ஜாஸ்தியெல்லாம் இல்லை, ஒரு ஸ்பூன் தான். பட்ரு போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணிவிடுங்க. நம்ம இந்த மசாலாவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை கலந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ ஒரு சூப்பரான சுவையான ஒரு கிரேவி நமக்கு கிடைச்சிரும். இது ஒயிட் ரைஸு எல்லாத்துக்குமே, ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு இல்லை, ஆனால் ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் லன்ச் என்னென்னா இந்த ஊர் ஸ்டைலில் வந்து உப்பு பருப்பு ரசம் இந்த soya chunks தாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த காம்பினேஷன். அதனால தான் நம்ம இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். நம்ம இதை மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு பார்த்துக்கலாம். இப்போ மசாலா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா, ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் ஆயில், அவ்வளோதான். இதுக்கு பச்சை மிளகாய் கருவேப்பிலை எதுவுமே தேவையில்லைங்க. கொஞ்சம் சூடாகின அப்புறம் கஸ்தூரி மேத்தி நான் இப்போவே போட்டுருவேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் இப்போ போட்டுறது. போட்டுட்டு இந்த மசாலா இருக்குது பாருங்கள், நல்லா கெட்டியாக அரைச்சிருக்கோம். அந்த மசாலாவை நீங்கள் போடுங்க. இந்த டேஸ்ட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே ஈஸி தான், நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான். இதுக்காக எதுவும் போய் நம்ம வாங்க தேவையில்லை. நான் கடல் பாசின்னு சொல்லிட்டேன், அதுக்கு பேர் வந்து கல்பாசி. சாரி, நான் மறந்து அது மாதிரி சொல்லிட்டேன். கல்பாசி. அந்த கல்பாசி வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரே ஒரு பீஸ் போட்டால் போதும், நல்லாவே டேஸ்ட்டு கொடுக்கும். வச்சுட்டு இது எல்லாமே வதங்கி தான் இருக்குது, அதனால் இதுக்கு பச்சை வாசனைலாம் ஒன்றுமே வராது.
இப்போ இந்த மிக்சி கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த தண்ணி மட்டும் போதும். இது நல்ல ஒரு வாசம் இருக்குதுங்க. இதுக்கு இதுக்குள்ள மனம் வந்து அந்த கஸ்தூரி மேத்திலாம் போட்டோன்னே, கஸ்தூரி மேத்தி ரொம்ப ஒரு நம்ம வீட்டிலையே வந்தது தான், வெளியே வாங்கலை நான். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா soya chunks, அதை வந்து இதில் போட்டுடலாம். எவ்வளோ ஈஸி பாருங்கள், ஆனால் டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இது ரொம்ப அந்த முந்திரி கசகசாலாம் போட்டதுனால ரொம்ப கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு அரை கப் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் கெட்டியாக வேணும்னா நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றுனா கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துருங்க. நம்ம வந்து soya சங்க்ஸில் உப்பு போட்டிருக்கோம். அந்த மசாலா அரைக்கும் போது லைட்டாக உப்பு போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம உப்பு பார்த்துடலாம். உப்பு பார்த்துட்டு போடலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. உப்பு போட தேவையில்லை. பார்க்கவே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எப்பயுமே வந்து சமையல் பண்ணால் அது பார்க்கும்போதே நமக்கு சாப்பிடணும்னு தோணணும். அப்போ தான் அது நல்லா இருக்கும். ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். எல்லாமே கரெக்டான சுவையில் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. மேலே கொத்தமல்லி தூவி இறக்குனோம்னா இந்த டிஷ் ரெடி.
சுவையான soya chunks gravy ready ஆயிடுச்சு. நல்லா பெரட்டின மாதிரி தான் வச்சுருக்கேன். இது வந்து பருப்பு சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி லஞ்சு நமக்கு இதுதான்.
ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்குது. இது நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதே மெத்தேடில் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக சுவையாக நீங்களும் ரசித்து சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக நம்ம வேறு எதுவும் பண்ணலை, வீட்டில் இருக்க பொருள் வச்சு தான் பண்ணியிருக்கோம். சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.